இன்று புரட்டாசி மாதத்தின் முதல் நாள். நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிங்கள், பணம் தாறுமாறாக வந்து குவியும். அப்படிப்பட்ட பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இது பெருமாளுக்கு உகந்த ஒரு பொருளாகும். பெருமாள் வழிபாட்டில் இந்த பச்சை கற்பூரம், துளசி இலைகள் இல்லாமல் இந்த வ பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது முழுமை பெறாது. பொதுவாக பச்சை கற்பூரம் பண வசிகத்தை ஏற்படுத்தக்கூடியது. அந்த வகையில் இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சமாக பவுட்ரு பண்ணி கலந்துட்டு நீங்கள் குளிச்சிடுங்க. காலை நேரத்தில் குளிக்கலாம். இல்லை காலை நேரத்தில் நாங்கள் வந்து குளிச்சிட்டோமா, பதிவு லேட்டாக தான் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க மாலை நேரத்தில் குளிங்க. இல்லைன்னா பச்சை கற்பூரம், மூன்று ஏலக்காய், கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்து அந்த நீரை கை காலெல்லாம் அலம்பிட்டு உங்கள் வீடு முழுவதும் அதை அந்த நீரை வந்து தெளித்து விட்டுருங்க. இப்படி இந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நாள்.